அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அடிப்படையா சில நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்துட்டோம்னா அது பசுமரத்தாணி போல அவங்க மனசுல பதிஞ்சிடும். அந்த எண்ணங்கள் காலத்துக்கும் நிலைத்து நின்று அவர்களை வழிநடத்தும். உதாரணமாக, பெரியவர்கள் முன் அமரும் பொழுது கால் மேல் கால் போட்டு அமரக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கணும். சில பேர் காலை ஆட்டிக்கிட்டே பேசும் பழக்கம் இருக்கும். அதுவும் சரியானதில்லை. அது உடல் சக்தியை விரயமாக்கிறோம். பெரியவர்கள் இருக்கும் வீடுகளுக்கோ இல்லை குழந்தைகளை பார்க்க போகும் பொழுதோ ஏதாவது வாங்கி கொண்டு போய் மரியாதை நிமித்தமாகத்தான் பார்க்க வேண்டும். வெறும் கையோடு போகக்கூடாது. அதே மாதிரி தான் கோவிலுக்கு செல்லும் போதும் தெய்வத்துக்கு ஏதோ நம்மளால் ஆனது பூவு, சூடம், வெத்தலை பாக்கு, பழம் இப்படி ஏதாவது வாங்கிட்டு போகணும். வெறும் கையோடு போய் தெய்வத்தை வணங்கிட்டு வரக்கூடாது. அப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம நகம் வெட்டுறதோ தலைமுடி வெட்டுறதோ செய்யக்கூடாது. தலைமுடிக்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு. அதனால பிறர் பார்க்கும்படி தலைமுடியையோ வெட்டிய நகங்களையோ வெளியில் போடக்கூடாது. முன்னோர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அனுபவத்தின் மூலமாக உணர்ந்து சொல்லி வைத்து இருக்கிறார்கள். அதாவது அடுத்தவர்களை பற்றி பொல்லாங்கு பேசக்கூடாது. சில பேர் எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. அது அவங்க வம்சத்தையே பாதிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்புறம் வஞ்சனைகள் செய்பவங்களோட சேரவே கூடாது. ஔவையார் சொல்லியிருப்பாங்கல்ல, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் பாவம் நம்மையும் தொற்றிக் கொள்ளுமாம். மற்றவர்களை முகத்துக்கு முன்னாடி புகழ்ந்து பேசிட்டு அவங்க போன உடனே பின்னாடி குறை குறை பேசுவாங்க. அது தப்பு இல்லையாங்க? ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் இல்லையா அது? அந்த மாதிரி செய்யக்கூடாது. தனக்கு உதவி செய்தவர்களை ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மனம் நோகும்படி பேசவும் கூடாது. அதுவே மிகப்பெரிய அறம். அப்புறம் சில பேர் ஒற்றுமையாக இருக்கும் நட்பையோ குடும்பத்தையோ சாமர்த்தியமாக பேசி கலகம் செய்து பிரித்து விட அலையக்கூடாது. பிறர் மீது அவதூறு சொல்வதையே தொழிலாக கொள்ளக்கூடாது. சக்தி உள்ள தெய்வங்களை இகழ்ந்து பேசக்கூடாது. நமக்கு என்னங்க தகுதி இருக்கு தெய்வங்களை இகழ்ந்து பேசுறதுக்கு? அதெல்லாம் செய்யவே கூடாது. இந்த நல்ல பண்புகளை கடைபிடிக்க தெரிந்து கொண்டோமானாலே போதும். திருவள்ளுவர் சொல்வார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னு. பொருள் இல்லாதவங்களுக்கு இந்த உலகத்துல இன்பமான வாழ்க்கை அமையாது. ஆனா அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகத்திலேயே இடம் இருக்காதாம். இப்போ நம்ம ஒரு டிகிரி வாங்கி படிச்சிருப்போம், இல்லை டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கலாம், பெரிய படிப்பு உயர் படிப்பு படிச்சிருப்போம். இது இந்த பிறவியில் நமக்கு கிடைச்சது. இது அப்படியே அடுத்த பிறவியில நம்ம பிறந்த உடனே டிகிரி படிச்சவங்களா டாக்டரேட் வாங்கினவங்களா வருவோமா? கிடையாது. அடுத்த பிறவியில திருப்பி நம்ம எல்கேஜில இருந்து படிச்சு தான் டிகிரி வாங்க போறோம், டாக்டரேட் பட்டம் வாங்க போறோம்.
அதே மாதிரி கார், வீடு வசதி எல்லாம் இப்போ நம்ம பொருள் இருக்கிறதுனால அனுபவிக்கலாம். அடுத்த பிறவிக்கு வருமா? அடுத்த பிறவியில் இதெல்லாம் கிடைக்குமா? தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க நமக்கு இந்த விட்ட இடத்துல இருந்து நம்மளால பிடிக்க முடியும், நமக்கு கிடைக்கும். அதுதாங்க பக்தி. எல்லாம் முடிஞ்சு பிடி சாம்பல் தான் மிஞ்சும் நமக்கு. அதற்கு பிறகு ஆத்மா எடுக்கும் இன்னொரு பிறவியில் ஒன்று மட்டும்தான் நம்ம கூட தொடரும், அதுதான் பக்தி. ஆன்மீகத்துல நாம எந்த நிலையில இந்த பிறவியில் இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு இறையருள் நமக்கு கிடைத்ததோ, எந்த அளவுக்கு நாம் ஆன்மீகத்தில் உயர்ந்திருந்தோமோ, அதை விட்ட இடத்திலிருந்து அப்படியே தொடர்வது அடுத்த பிறவியில். இன்று ஆன்மீகத்தின் நல்ல நிலையில் இறையருளோடு இருக்கிறோம் என்றால் இதன் பலன் அப்படியே அடுத்த நிலையில் கிடைக்கும். நாம் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப பிறவி எடுக்கும் ஆத்மா ஆன்மீக நிலையில் பக்குவப்பட்ட அதே உயர்ந்த நிலையினுடைய பயணிக்கிறது. இந்த வஸ்திர தானம் செய்கிறோம் இல்லைங்களா, அது எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகத்தையும் பெற்றுத்தருமா. எப்படின்னா, பஞ்சு எடுக்கப்படும் பொழுது அக்னியின் சம்பந்தமும் கிடைக்கிறது, பஞ்சு உலர்த்தப்படும் பொழுது வாயுவின் சம்பந்தம் கிடைக்கிறது, இடையிலுள்ள முடிச்சுகளில் பித்திருக்களின் சம்பந்தமும், குறுக்கு நூல்களில் மற்ற தேவதைகளின் சம்பந்தமும், இடைவெளிகளில் நட்சத்திர தேவதைகளின் சம்பந்தமும் அடங்கி உள்ளது. அதனாலேயே ஆடை தானம் முக்கியத்துவம் உள்ளதாக உள்ளது. பசிக்கின்ற வயிற்றின் பசியை நீக்குகிற அன்னதானம் எவ்வளவு சிறந்ததோ அது மலையளவு பலன் கொடுக்கும். அதே மாதிரி வஸ்திர தானம் செய்தால் செல்வம் கொளிக்கும், பலம் தங்கும். இந்த இனிப்புகள் தானம் செஞ்சோம்னா திருமண தடை, திருமணம் ஆவதற்கு தாமதமாகிறது, இதெல்லாம் நீங்கும். குடை, செருப்பு இதெல்லாம் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி தானம் கொடுத்தோம்னா குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், வம்ச விருத்தி கிடைக்குமா. அறம் சார்ந்த எந்த செயல்களுமே நன்மையை தாங்க கொண்டு வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. அன்பர்களுக்கு.